கையில் இந்த இடத்துல எல்லாம் ஷோல்டர்ல எல்லாம் வலியாக இருக்குது. அப்புறம் இதை சுற்றி சுற்றி இதை இது ஃபுல்லாக வலிக்குது. அதுவும் லெஃப்ட் சைடு இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது, இதை சுற்றியும் வலிக்குதுன்னா அதை நிறைய டைம் வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லை இந்த வலியோட நின்னானாச்சும் பரவாயில்ல, இந்த வலியும் இருக்குது, நைட்டு இந்த பக்கம் திரும்பி படுத்தா வலி, அதோடு சேர்த்து இங்கே மரமரப்பெல்லாம் இருக்குது, ஒரு மாதிரி அப்பப்போ தலை சுற்றுது, அப்பப்போ வந்து வாமிட் வர மாதிரி இருக்குது, அப்பப்போ எங்கேயோ குத்துற மாதிரி இருக்குது, தலையெல்லாம் ஒரே வலியாக இருக்குது அப்படிங்கிறப்பெல்லாம், இல்லை காதில் வலி, இல்லை காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்ட்லாம் இருக்கிறப்போ, இதோடு சேர்த்து அதுவும் இருக்கிறப்போ அவ்வளவுதான், கன்ஃபார்ம் இது ஹார்ட் டிசீஸ் தான் அப்படின்ட்டு முப்பது தடவை நாற்பது தடவை இசிஜி எடுக்கிறது, அது ஹார்ட் தான் முடிவோடு இருக்கிறது. ஆனால் அப்படி இல்லைங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல வலிச்சது, இல்லை இது வந்து ரொம்ப தூக்குறப்ப வலிக்கிறது, இதை சுற்றி சுற்றி இங்கெல்லாம் வலிக்கிறது வந்து frozen shoulder, periarthritis or adhesive capsulitis அப்படின்னா முக்கியமாக இது சுகர் பேஷண்ட்ஸுக்கு வரும். ஆனால் சிலர் கழுத்தெலும்பு தேய்மானம் இருந்தாலும் வரும். அதை தவிர வந்து இன்னும் கொஞ்சம் சின்னதாக இன்ஜுரி காயமாக இருந்தாலும் வரும். இந்த இடத்துல நீர் கோர்த்துட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டி தான் அதெல்லாம் வலிக்குது இன்றைக்கி. ஆனால் நான் இதுக்கும் கழுத்துக்கும் எக்ஸசைஸ் கண்டிப்பாக சொல்லி தருவேன், வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதனால் இது மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேணாம், இது ஹார்ட் ட்ரபிளாக இருக்குமோன்னு. அதே மாதிரி இது இது வலியோடு நிற்காம அங்கங்கே மரமரப்பு, தலை சுத்தல் இதெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டால், அதெல்லாம் கழுத்தில் எலும்பு தேய்மானம் லைக் Cervical Spondylosis, இல்லை ஜவ்வுனால, இல்லை வந்து அதில் போகிற நரம்பு அழுத்துறதுனால வருங்க. அதனால் அதையும் வந்து நீங்கள் ஹார்ட்டு தான் அப்படின்னு முடிவுக்கு வரக்கூடாது. சர்வைக்கல்னு ஒன்று இருக்குது, அதிலிருந்து பெயின் வரும். ஹார்ட் தான் ஹார்ட் தான் ஹார்ட் தான் ஒரு தடவை போய் டெஸ்ட் பண்ணுறது ஓகே. நீ எதுக்கு பதினஞ்சு இசிஜி, முப்பது இசிஜி, முந்நூறு இசிஜின்னு கூட ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த மாதிரி வந்து எடுக்கிறது வந்து அறியாமையாக தான் இருக்குது. இதுக்குன்னு எக்ஸசைசஸ் எல்லாம் இருக்குங்க. இப்படி வலிச்சா அதுக்குன்னு நீங்கள் பயந்துக்க தேவையில்லை, அதுக்குன்னு எக்ஸசைசஸ் இருக்குது, அதை ப்ராப்பராக பண்ணால் சரியாகும். அப்படியெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக வந்து ஆன்லைன்லேயே டெ டெய்லி ஒரு மணி நேரம் ஏழு நாளைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தே அதை க்யூர் பண்ண முடியும். டெஃபினட்டாக சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கவலைப்படாமல் எனக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ நான் இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைசஸும் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரேன். கழுத்துக்குன்ட்டு இந்த மாதிரி ஷோல்டர் ரொட்டேஷன் கிளாக் வைஸ் இந்த எக்ஸசைஸும் ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் எக்ஸசைஸும் பண்ணலாங்க. கழுத்துக்குன்னு பண்ணுறப்ப இதெல்லாம் பண்ணலாமா? அப்புறம் இந்த எக்ஸசைஸு ஷோல்டருக்கும் சேர்ந்து ரேஞ்ச் ஆஃப் மோஷனை அதிகப்படுத்துது, ரெண்டுக்கும் சேர்ந்து பிரயோஜனப்படுது. இப்படி ஷோல்டர் பிரேசிங்கும் ரெண்டுக்கும் சேர்ந்து பிரயோஜனப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த எக்ஸசைஸும் ரெண்டுக்கும், ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் ரெண்டுக்குமே சேர்ந்து இது யூஸ் ஆகுது. இதில் இந்த எல்போ வந்து நேராக தான் போகணும், இப்படி வளைச்சி வளைச்சி போயிடக்கூடாது. இப்படி நேராக இப்படி போயிட்டுருக்கணும். அப்போ இதுக்கும் ஆகுது, கழுத்துக்கும் அது சரியாகுது. இந்த மாதிரி கோர்த்து இப்படி மேலே பண்ணுறதும் ஷோல்டருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ரோசன் ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான எக்ஸசைஸாக இருக்குது. டென் கவுண்ட்ஸ் வச்சுருக்கணும், கீழே போட்டு ரிலாக்ஸாக டென் கவுண்ட்ஸ் வச்சுருக்கணும். அந்த மாதிரி ஏழு தடவை ரிப்பீட் பண்ணணும். இந்த மாதிரி மூணு செட் பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப அதுலேருந்து பெயினை ரிலீவ் பண்ணுறதாகவும் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸசைஸே போதுமானா எப்படி போதும்? அதுக்குன்னு நிறைய நான் மூணு எக்ஸசைஸ் தான் சொல்கிறேன். ஆனால் இதுக்கு தேவைப்படுறது முப்பது எக்ஸசைஸ், நாற்பது எக்ஸசைஸ், ஈவன் ஷோல்டரோட சேர்த்தா அறுபது எழுபது எக்ஸசைஸ் எல்லாம் மினிமம் தேவைப்படுது. அந்த மாதிரிலாம் செய்கிறப்போ டோட்டலாக அது க்யூர் ஆகும். எதுவுமே கவலைப்படாதீங்க. இப்படி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காதீங்க. அப்படியே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலும் ஸ்டபர்னாக இருக்கிறீங்க, அதுதான் மிஸ்டேக். இல்லை ஹார்ட் தான், அப்புறம் ஹார்ட் இல்லை இது ஷோல்டர் தான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே டெஸ்ட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லை. நிறைய பேர் பார்த்துட்டேன், எம்ஆர்ஐ எடுக்கணும், சிடி எடுக்கணும், டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட்டு என்னன்னு கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சிட்டு வீட்டில் படுத்து தூங்கிடணும். கண்டுபிடிச்சிட்டு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடக்கூடாது. எவ்வளவு சொன்னாலும் இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணுன்னா அதுக்கு அதெல்லாம் வேணாம், இது இல்லை இல்லைங்க, ஹார்ட் இல்லை இல்லை, அப்போ சரி விட்டுருங்க அப்படின்னு விட்டுறது. அப்படி கிடையாது. இதெல்லாம் இந்த ப்ராப்ளமே உங்களுக்கு ஹார்ட்டுக்கு வந்து பிரச்சனையை கொடுத்துருங்க. இந்த ப்ராப்ளம் ஹார்ட் அட்டாக்குங்கிறது உங்களுக்கு என்ன நிறைய காரணிகள் சேர்ந்து தான் வரும். இதெல்லாம் இப்படியே வச்சுட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு அப்படியே வலியோடு இருந்தீங்கன்னா அந்த பெயின்னால் வந்த ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு அட்டாக் வர்றதுன்னு என்ன நிச்சயம்? அதனால ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் ஒரு நாலேஜை வளர்த்துக்கணும் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும். கண்டிப்பாக எப்படி உங்கள் காரை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பீங்களோ, எப்படி வீட்டை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பீங்களோ, அந்த மாதிரி பைக் ஓட்டுறதை தெரிஞ்சு வச்சுருப்பீங்களோ, ஹெல்த்தை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு மித்தில் இருக்கக்கூடாது, ஒரு சும்மா தேவையில்லாத ஐடியா அறியாமையில் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி இந்த மாதிரி ட்ரபிள்ஸ்லேருந்தெல்லாம் க்யூர் ஆகி நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்கள் இதுக்கு இன்னொன்றும் இருக்குது, மனநிலையை ரொம்ப மகிழ்ச்சியாக வச்சுக்கணும், மகிழ்ச்சிக்கான எய்ம் பண்ணணும். அதை தவிர பழங்கள் காய்கறிகள் உணவில் சேர்த்துக்கணும். நிறைய பேர் இட்லி, தோசை, சாப்பாடு, சா சாம்பார், ரசம் இதோட முடிச்சுக்கிறீங்க, பிரியாணி இதோட. பழங்கள்னு ஒன்று இருக்கிறதே நிறைய பேர் வந்து மறந்துட்டாங்க. பழங்கள், காய்கறிகள், அது பச்சை பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சேர்த்துக்கணும். சமைச்ச உணவோட இதையும் சேர்த்துக்கணும். தண்ணி மூணு நாலு லிட்டரு குடிக்கணும், நல்லா தூங்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மன அமைதி வேணும், பாசிட்டிவாக இருக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். physiotherapist நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்னா மறக்காமல் எனக்கு கால் பண்ணுங்கள். அது உங்கள் லைஃப் சேஞ்சிங் ஈவெண்ட்டாக இருக்கும். நான் Prakash, physiotherapist.